மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ ஓஹோ. துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், தூய தங்கம் தீயில் வெந்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ ஓஹோ. காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கறியும் சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கறியும் சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ வரவறியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது, மனசறியாமல் காதலிச்சாலும் பலி காலமில்லாமல் காது. காத்துல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது, திட்டும் வாயை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், தேடும் காதை திருகி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், திடும் வாயை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், தேடும் காதை திருகி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ.
அன்புடன் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் என் பணிவான வணக்கம். அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனரும் பொதுச் செயலாளரும் என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் B S N L ஆர் ராஜா. நேற்றைய தினம் நான் தினத்தந்தி நாளிதழில் ப படித்து பார்த்தேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி துணை முதல்வராக நியமிக்கப்படுகிறார் என்று பத்திரிகைகள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். கொஞ்சம் தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே அவருடைய இயக்கத்தில் இருப்பவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இயக்கத்தில் அரும்பாடுபட்டு உழைத்தவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். அதில் உள்ள ஒரு தலைவர்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கலாம், கொடுத்தால் அவர்களுக்கு அது மரியாதையாக நியமனமாகவும் இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுடைய செயல்பாடுகள் குடும்பம்தான் கழகம் என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அப்படி சொல்லவில்லை. குடும்பம்தான் அரசு, அரசு தான் குடும்பம். அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பொதுநலவாதி, கலைஞர் குடும்பம் சுயநலவாதி. அதாவது இந்த இயக்கத்தில் உழைத்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைத்தவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லாத சலுகைகள் எப்படி தன் தந்தை அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது தன் மகன் ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் கொடுத்தாரோ, அதே போல் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன் மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் கொடுக்கின்றார். அப்படி என்ன அவருக்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறார் என்று கேட்டால், திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்களுடைய சொத்து. இது உண்மையான திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு கடந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் இருப்பவர்களுக்கு தெரியும். இந்த இயக்கம் பேரறிஞர் அண்ணாவுக்கு சொந்தம், கலைஞருக்கு அல்ல. ஏதோ புரட்சித்தாளருடைய தயவால் அவர் முதலமைச்சர் ஆனார், அந்த கட்சியின் தலைவர் அவரே ஆனார். அந்த இயக்கத்தை அவரே கபலீகரம் செய்து கொண்டு நான் தான் அந்த இயக்கத்துக்கு சொந்தக்காரர் என்று அவர் இன்று வாழ்ந்து மறைந்து விட்டார். அவருடைய பாதையில் தன் மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் தன் மகனுக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கப்படுகிறார்கள். இந்த இடத்தில் எங்கே ஜனநாயகம் இருக்கின்றது? இவர்கள் சமத்துவ நீதி சமத்துவ நீதி என்று சொல்லப்படுகிறார்களே, இதுதான் சமத்துவ நீதியா? இதுதான் சமதர்மமா?
இவை அனைத்தும் மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு நிலைப்பாடு கொள்கைகள் அவரிடத்தில் இருக்கின்றது. அதே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிறகு அவர்களுக்குள் மன சஞ்சலம் இருக்கும். ஏன்னா அவர்கள் வாய் திறக்க மாட்டாங்க, வாய் திறந்தால் பதவி போயிடும். உண்மையான ஒரு கழகத்தின் தலைவர் பொதுநலவதியாக இருக்க வேண்டும். அது இருந்தவர் அண்ணாவின் தம்பியாக இதயதேவன் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவர் மட்டும்தான். அவர் இயக்கத்தை உருவாக்கி அதில் பொதுச் செயலாளராக ஒரு ஒன்றரை ஆண்டு காலம்தான் புரட்சி தலைவர் இருந்தார். அந்த இயக்கத்தின் நிறுவனர் புரட்சி தலைவர். அதன் பிறகு நாஞ்சிலாரை நியமனம் பண்ணார், நெடுஞ்செழியனை நியமனம் பண்ணார், பாவு சண்முகத்தை நியமனம் பண்ணார். இப்படி பல பேர் அவரை நியமனம் பண்ணியிருக்கிறார். அது ஜனநாயகம். கட்சியின் நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் இவர்கள் மாறி மாறி வருகின்ற பொழுதுதான் அந்த இயக்கத்துக்கு ஒரு மாற்றங்கள் உருவாகும், மக்களிடத்தில் ஒரு எழுச்சி உண்டாகும். ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அந்த குடும்பத்தை சார்ந்தவர் மட்டும்தான். ஏன் மற்றவர்கள் யாரும் அறிவாளி இல்லையா? ஏன் யாரும் உழைப்பவர்கள் இல்லையா? ஏன் அந்த இயக்கத்தை காக்கக்கூடியவர்கள் இல்லையா? என்னவோ இவங்க தான் அந்த இயக்கத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கினா மாதிரி இது கபலீகரம் செய்தது. புரட்சி தலைவருடைய தயவால் அவர் முதலமைச்சரானார், தலைவரானார். அதை அப்படியே பயன்படுத்தி புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேற்றினார். புரட்சி தலைவர் இருந்தால் இது நமக்கு தலைவலி, அண்ணாவின் இயக்கம் உங்களுக்கு எப்படி சொந்தமாகும்? அது ஜனநாயக முறைப்படி தானே மாற வேண்டும். அது இன்று வரை கிடையாது. இது ஏன் நான் வலியுறுத்தப்படுகிறேன் என்றால், தமிழக மக்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்தான் வர வேண்டும் என்று மக்கள் நினைப்பதில்லை. மக்களுக்கு நன்மை யார் செய்வார்களோ அவர்கள் வர வேண்டும் என்று தான் மக்கள் நினைப்பார்கள். இப்பொழுது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து இந்திரா காங்கிரஸ் அவர்கள் குடும்ப சொத்தாக மாற்றிவிட்டார்கள் கட்சியை என்று பல முறை அறிவிப்பு கொடுத்தார், போராட்டம் நடத்தினார், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
இவர்கள் வந்து குடும்ப சொத்தாக மாற்றிவிட்டார்கள் என்று கலைஞர் போராடினார். அதே காங்கிரஸ்காரங்க இப்போ இருக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில. அந்த காங்கிரஸ்காரங்க இப்போ திராவிட முன்னேற்றத்தோட கை கோர்த்துன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த நிலைமை இவர்கள் குடும்பத்தில் நடக்கின்றது. அன்னைக்கு ஒரு கை நீட்டி பேசினார், கட்சி குடும்ப சொத்தாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி உன் குடும்பத்தில் அதுதானே நடக்குது. இந்த கட்சிக்காரர்கள் அவர்கள் எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா இப்படி ஒரு தலையாட்டி பொம்மையாக இருக்கிறாங்களோன்னு தெரியல. புரட்சி தலைவருடைய கொள்கை அது ஒரு பெரிய புரட்சியான படைப்பு. இன்றைக்கி அதிமுக அதுவும் குட்டி சவராக போச்சு. அது இவனும் அவனும் சண்டை போட்டுன்னா நாசம் பண்ணிட்டான், புரட்சி தலைவர் கட்சியை நாசம் பண்ணிட்டான். இதில் நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சொல்லி நான் பல தடவை நான் பதிவெல்லாம் போட்டுக்கிறேன். மூணு முறை திமுககாரங்கிட்ட இவன் தானம் பண்ணிட்டான். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், உண்மையான தொண்டன் மக்கள் மனதில் நிலைக்க வேண்டும். இன்றைக்கி நீங்கள் அதிகாரத்தில் எதை ஒன்றாலும் பண்ணுவீங்க, நாளைக்கு யார் வருவாங்கன்னு தெரியாது, மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நீங்கள் யாருன்றதை மக்கள் தெ சரியான பதில் கொடுப்பாங்க, அது வேறு. இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியை குடும்ப சொத்தாக மாற்றி தன் மகனுக்கு இன்று வருகின்ற பத்தொன்பதாம் தேதி துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படுகிறது. அதே காலப்போக்கில் அது அந்த வழிவந்த முறை மாறிவிடும். மக்கள் சிந்தியுங்கள், நீங்கள் சிந்தித்தால்தான் மாற்றங்கள் உருவாகும். மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன், கொதிப்படையும் கூட்டம் விழிப்படைந்தால் உன் நிலை என்னாகும்? மண்ணாகிவிடும். அது மக்களிடத்தில் மாற்றம் கொண்டால் நீங்கள் நிச்சயமாக காணாமல் போய்விடுவீர்கள். இது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு. முதல்வராக நியமிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு முழுமையான அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது தன் மகனுக்கு. அடுத்து இன்றைய நாளிதழில், வெள்ளிக்கிழமை நாளிதழில் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தி மூணு மூணு லட்சத்தி இருபத்தெட்டு லட்சம் வழங்கப்படுகிறார்கள் ஒரு மாதத்துக்கு. அது ஒரு மாதத்தினுடைய வருவாய் எவ்வளோ தெரியுங்களா? மூணு புள்ளி இருபத்தெட்டு லட்சம், முப்பத்தெட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய். ஒரு மாதத்துக்கு முப்பத்தெட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய். ஒரு ஆண்டுக்கு இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி புள்ளி இருபது லட்சம் ஒரு ஆண்டுக்கு. இவங்க இருக்க போகிறது ரெண்டு ஆண்டு. இரண்டு ஆண்டுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி நாற்பது லட்சம். இந்த ஒரு மாதத்துக்கு முப்பது முப்பத்தெட்டு கோடி அறுபது லட்சத்தை செலவு செய்யப்படுகிறார்களே, மூணு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அது யாருடைய பணம்? மக்கள் வரி பணம். இவர்கள் நல்ல பேரை வாங்குவதற்காக இதை மாதிரி மக்கள் வரி பணத்தை விரயம் பண்ணுகிறார். அதே தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த மாணவருக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவது இந்த முப்பத்தி எட்டு கோடி அறுபது லட்சத்தை அந்த மூணு புள்ளி இருபத் இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு ஒரு தொழில் தொடங்கினால் மாதம் அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார்கள். ஒரு மாணவர்கள் படிப்பு போக அவர்களுக்கு ஒரு தொழிலை நியமிக்க வேண்டும் இந்த அரசாங்கம். அவர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் போ வரும், அரசுக்கும் அந்த வருவாய் சேரும். ஆக இரண்டு ஆண்டுக்கு இதனுடைய செலவினம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் செலவழிக்கப்படுகிறார்கள். அது யாருடைய பணம்? மக்கள் இரத்தத்தை வியர்வையாக சிந்தி செலுத்துகின்ற வரி பணத்தை. இது ஏற்கனவே ஜெயலலிதா போட்டது தான் இது, இந்த திட்டம். அதே இன்றைக்கி இவங்க வந்து நாங்கள் தமிழ் முதல்வன் அப்படின்னு ஒரு பெயரை வச்சு போடுறாங்க. மக்கள் வரி பணத்தை விரயமாக்குவதில் இவர்கள் வல்லவர்களாக மாறிவிட்டார்கள். இவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இவங்க செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க அப்பா மூட்டு சொத்து எடுத்து இவங்க செலவு பண்ண போகிறதில்ல. இவங்க மக்கள் வரி பணத்தை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு இவங்க பெரிய ஆளாயிட்டாங்க. ஆனால் இந்த அப்பாவி மக்கள் உழைத்து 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 ஓடாக தேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அது என்னன்னு புரியறதில்ல. ஓ பரவாயில்லப்பா, மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்ம பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. யார் வீட்டு பணத்தை எடுத்து யார் கொடுக்கறது? ஏன்னா சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குதா? மக்கள் பணத்தை எடுத்து நீ வந்து கொடுன்னு. ஆனால் மக்கள் வரி பணம் கொடுப்பதற்கு முன்பால், அந்த திட்டத்தை நீங்கள் துவங்குவதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும். இந்த பணம் நாம் ஆண்டு ஒரு மாதத்துக்கு முப்பத்தெட்டு கோடி அறுபது லட்சம் செலவழிக்கப்படுகிறோமே, இது இந்த மாணவ சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக அமையுமா என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் யோசிக்க வேண்டும். ஆனால் யோசிக்கலை. அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. யார் விட்டுனா மக்கள் வரி பணம் தானே, ஏற்கனவே ஓஞ்சி போட்டோம். அந்த நிலை நிலைப்பாட்டில் அவங்க நடத்துகிறாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஆண்டுக்கு நானூற்றி அறுபத்தி மூணு கோடி இருபது லட்சம். இப்போ இவங்க இருக்க போகிறது இர இரண்டாண்டு காலம். இரண்டாண்டு காலத்துக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி நாற்பது லட்சம். இந்த வருவாயை இந்த மாணவ சமுதாயத்துக்கு மக்கள் செலுத்துகின்ற வரி பணத்துக்கு அவர்களுக்கு எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டாமா ஆளுகின்ற அரசு? இவங்க பணம் ஏதோன்னு அள்ளி வீசுகிறாங்களே, யார் விட்டு பணத்தை ஏன் இப்போ நீங்கள் கோடி கோடியாக கொள்ளடிச்சிக்கிறீங்களா, அதில் எடுத்து கொடுங்க, அது நல்லது. மக்கள் உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. உங்கள் அப்பா ஒன்றும் கலைஞர் அவர்கள் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அவர் பிச்சைக்காரனாக தான் இருந்தார். அந்த பிச்சைக்காரனை புரட்சி தலைவர் தான் ஒரு நிலை நிறுத்தி ஆளாக்கி அவரை வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்தார். நீங்கள் மறந்திருக்கலாம், இல்லை ஞாபகம் இருந்திருக்கலாம், ஆனால் தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். இந்த முப்பத்தெட்டு கோடியே அறுபது லட்சத்தை நீங்கள் விரயமாக்குறீங்க பற்றியா மாணவர்களுக்கு பேர் பெருசாக நீங்கள் போட்டுக்கிறீங்க போஸ்டரில். இந்த இருக்கவே இருக்குது ஒரு வழங்காத தந்தி பேப்பர். இந்த தந்தி பேப்பரை மாதிரி ஒரு மோசமான பேப்பர் இதில் தப்பான நிகழ்ச்சிகளாக முக்கியம் கொடுப்பாங்க. நீ மக்கள் நன்மை பரவாயில்லப்பா, தமிழக முதல்வர் ஆயிரம் ரூபாய் வழங்குறார், அந்த ஆயிரம் ரூபாய் யாருடையது? தயவு கூர்ந்து வாக்களிக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கு நான் பணிவன்புடன் கோருகிறேன், உங்களை வணங்குகிறேன். நீங்கள் அறியாமையில் இருக்கின்றீர்கள், இயலாமையில் இருக்கின்றீர்கள். அரசியல்வாதிகள் உங்களை நன்கு புரிந்து கொண்டு உங்களை ஏமாற்றப்படுகிறார்கள். இன்று ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு முப்பத்தெட்டு புள்ளி மூணு லட்சத்தி இருபத்தெட்டு லட்சம் மக்களுக்கு வழங்கப்படுகிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தப்பு.
அது உங்கள் வரிப்பணம். இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை அந்த மாணவனுக்கு, அவர்களுக்கு ஒரு தொழிலை கொடுங்கள். படித்து மோக போக ஒரு ஒரு மணி நேரம் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குங்கள் அரசு. அவர் படிப்பிலும் கவனம் செலுத்துவார், தொழிலிலும் கவனம் செலுத்துவார். மாதத்துக்கு ஒரு கணிசமான தொகை, ஒரு இரண்டாயிரம் ரூபாய் அவர் உழைத்து வாங்கக்கூடிய சுயமரியாதை மாணவனாக அங்கே மாறப்படுவார். அவங்கன்னா அனாயாசமாக நீ கொடுக்க போகிற, அவன் சிந்தின ரத்தத்தை வரி பணத்தை தான் நீங்கள் எடுத்து கொடுக்க போகிறீங்க. அதில்னா உங்களுக்கு ஒரு பெருமை, அதில் நீங்கள் ஒரு பெரிய விளம்பரம் கொடுத்துக்கிறீங்க. அதே அன்றைக்கி தலைவர் பாட்ட, சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசா இருக்கை திருத்திக்கோ, அது தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தால் திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ. அவர் தலைவர் ஞானி, அவர் மாபெரும் தலைவர், அவர் சாணக்கியன், அவர் ஒரு ராஜதந்திரி, மக்களின் தலைவர். அவர் என்றுமே மக்கள் மனதில் இன்னும் நீங்காமல் இடம்பெற்று கொண்டிருக்கிறார். இந்த மூணு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு தொழிலை கொடு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏன் அவனை வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்த நீ நீ பட்டயத்தை போட்டுக்கிற? அவன் ஒரு சுயமரியாதை உள்ள மாணவனாக வாழ வேண்டாமா? இன்றைக்கி இன்றைக்கி முப்பத்தி எட்டு ல கோடி அறுபது லட்சத்தை நீ ஒரு மாதத்துக்கு நீ வந்து அவனுக்கு ஒரு தொழில் கொடுத்தீன்னா அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே. அவன் படிப்பும் நல்லா க படிப்பு க படிப்பான். அவங்க அம்மா அப்பானுடைய தயவு இல்லாமல் அவன் வந்து சுயமரியாதையை வாழ்வான். சுயமரியாதை சுயமரியாதை சொல்லிங்கடா, இதுதான் சுயமரியாதை நீங்கள் பண்ணுறது. சுயமரியாதை இல்லை, நீங்கள் சுய லாபத்தை தேடிப்பதற்காக மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று வழங்கப்படுகிறீர்கள் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கேன். தயவு கூர்ந்த தமிழக மக்களை நான் அன்புடன் வணங்குகிறேன். இது உங்களுடைய வரிப்பணம். எந்த அரசியல்வாதியும் வந்து தான் வீட்டு பணத்தை செலவழிக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் வரிப்பணத்திலே உங்களை கொள்ளையடித்து அவர்கள் கோடீஸ்வரராக மாறிவிட்டார்கள் இன்றைய அரசியல்வாதிகள். அன்றைய அரசியல்வாதி பேரறிஞர் அண்ணா மறைகின்ற பொழுது ஒரு பைசா கிடையாது. கர்ம வீரர் காமராஜர் மறைகின்ற போது காசு கிடையாது. இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உழைத்தார் உழைத்தார், மக்களுக்கு அள்ளி கொடுத்தார், யார் வந்தாலும் அள்ளி கொடுத்தார். ஆனால் மறைகின்ற போது அனைத்து மக்களுக்கும் அவர் எழுதிவிட்டு சென்றார். இவர்கள் தலைவர்கள், இவர்கள் மக்கள் சொத்தை சூறையாடி விட்டார்கள். நீங்கள்லாம் கோடீஸ்வரன் தான், அதெல்லாம் சிபிஐ எல்லாம் பிடிக்காது. அதுக்குன்னு ஒரு நல்லவன்லாம் இருக்கிறான் சிபிஐ, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது. அதுக்குன்னு ஒரு வழக்கறிஞர் இருக்கிறான். எல்லாம் தப்பு பண்ணுறவனுக்கு இருக்கிறான்.
இவை அனைத்தும் மக்கள் உணர வேண்டும். உங்கள் வரி பணத்தில் தான் ஆட்சி நடக்கின்றது. எந்த அரசியல்வாதியும் ஒரு நயா பைசா செலவழிக்கப்படுவதில்லை. நீங்கள் சிந்திப்பதில்லை, அதை யோசிப்பதில்லை. அவர்களிடத்தில் நீங்கள் அடிமையாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. நாம் சுயமரியாதை உள்ளவர்கள். நாம் தாம் சொல்ல வேண்டும், சுயமரியாதை உள்ளவர்கள். நாம் தாம் சமூக நீதியை பற்றி பேச வேண்டும். மக்களாகிய நாம் தான். நாங்கள் வந்து சமூக சீர்திருத்தம் பண்ணுறேன்னா எந்த பிச்சைக்காரன் வீட்டு பிள்ளைங்களாவது அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா அவங்க குடும்பத்தில்? கிடையாது. எல்லாம் இருக்கப்பட்டதெல்லாம் பண்ணி இதில் வந்து பேரை வந்து சமூக நீதி காப்போம், இதெல்லாம் வந்து எவ்வளோ ஏமாத்துறது இது. இந்த ஏமாத்தல இந்த மக்கள்லாம் வந்து இன்னும் பாவம் அதுங்க தன்னைத்தானே மறந்துடுதுங்க. இவை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், மக்கள் வரி பணம் இன்று வரை அரசியல்வாதிகள் விரயம் செய்யப்படுகிறார்கள். நான் அப்போ கூட ஜெயலலிதா அவர்கள் ஆளும்போது கூட அந்த மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க. அது கூட எனக்கு மன வருத்தம் தான். யார் விட்டு பணத்தை எடுத்து நீங்கள் கொடுக்குறது? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்கள் பேர் நல்ல பேர் எடுத்துக்கிறதுக்கா? அதை விட ஒரு தொழில் கொடுங்க அந்த தாய்மார்களுக்கு. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்களுக்கு தொழில் கொடுங்க. அவங்க ஒரு பத்து ரூபாய் சம்பாதிப்பாங்க. அவங்க ஒரு சுயமரியாதையோடு வாழ்ந்திருப்பாங்க. இன்றைக்கி கணவன்மார்கள் வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்க. வேலை செய்ய வேண்டியது முக்கால்வாசி பணத்தை அவன் குடிக்க வேண்டியது, அது கால்வாசி கூட அதை அதை ஒழுங்காக அந்த குடும்பத்தில் கொடுக்கறதில்ல. ஒரு ஆட்சியாளர் வருகின்றவர்கள் அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பாக ஆட்சி நடத்த வேண்டுமே தவிர தன் குடும்பத்துக்கு பாதுகாப்பாக நடத்தக்கூடாது. ஏன்னா இப்போ இதெல்லாம் கொடுத்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஜெயிக்கலான்ற ஒரு ஆசை. ஆனால் தமிழக மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அது ஒரே ஒரு தலைவர், ஒப்பற்ற தலைவர், மாபெரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான். அவர் அமெரிக்காவில் உயிராக இருக்கிறாரா இல்லையான்னு கூட மக்களுக்கு தெரியாது. ஆனாலும் அவரை வாக்களித்து வெற்றி பெற செய்தவர்கள். அந்த உத்தமமான தலைவர் தான் இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி நான் ஏன் இப்படி விவரமாக பேசப்படுகிறேன் என்றால், மக்கள் வரிப்பணத்தை எப்படி ஆட்சியாளர்கள் விரயம் செய்யப்படுகிறார்கள் தான். ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்துக்கு முப்பத்தி எட்டு கோடி அறுபது லட்சம், ஒரு ஆண்டுக்கு நானூற்றி அறுபத்தி மூணு கோடி இருபது லட்சத்தை நீங்கள் விரயம் செய்யப்படுகிறீர்கள் இருக்கின்ற ரெண்டு ஆண்டு. அதில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி நாற்பது லட்சத்தை நீங்கள் விரயம் செய்ய பண்ண செய்யப்படுகிறீர்கள். அந்த மாணவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த ஆயிரம் ரூபாய் பாதுகாப்பு கிடையாது. அதற்கு பதிலாக ஒவ்வொரு மாணவனுக்கு நீங்கள் ஒரு தொழிலை கொடுத்தால் அவர்கள் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அவர்கள் சம்பாதிப்பார்கள். அரசுக்கும் வருவாய், மக்கள் வரி பணம் விரயமாகாது. அது உபரியாகுமே தவிர குறையாது. இது அரசியல்வாதிகள் நினைப்பது இல்லை. ஏதோ ஒன்று திட்டத்தை அறிவிச்சிட்டா இதுக்கு வர தமிழக முதல்வன்ற ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிறீங்க. அன்பார்ந்த தமிழக பெருமக்களுக்கு அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனரும் கழக பொதுச் செயலாளரும் என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா உங்களை பணிவன்புடன் வணங்குகிறேன். நீங்கள் மாற வேண்டும், நீங்கள் மாற்றம் கொள்ள வேண்டும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த எளியவன் வீதிதோறும் பிரச்சாரம் செய்வேன். அண்ணா எம்ஜிஆர் மகான் கழகத்தில் யாரெல்லாம் நிற்கப்பட இருக்கின்றார்களோ அனைவரையும் நான் நிற்க வைப்பேன். அப்பொழுது கூட நான் மக்களுக்காக தான் பேசுவேன். மக்கள் வரி பணத்தை ஒருபோதும் நான் விரயமாக்க மாட்டேன். மக்கள் வரி பணத்தை எப்படி பல மடங்காக உற்பத்தி செய்ய வேண்டும், இந்த நாடு எப்படி செழிப்பாக இருக்க வேண்டும், மக்கள் எப்படி நிம்மதியாக வாழ வேண்டும், அனைத்து துறை எப்படி நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் விவரமாக நான் பேசுவேன். அண்ணாவின் தம்பியாக, இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக இப்போ இவர்கள் கொடுக்கின்ற திட்டங்கள் அனைத்தும் மக்கள் வரி பணம் இன்று கடனாளியாக ஆகிக்கொண்டே இருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி வந்து உங்கள் தலைமையில தான் சுமை, அவங்க தலைமையில் கிடையாது. ஏற்கனவே வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கோடி நீங்கள் கடன்காரனாக இருக்கிறீங்க தமிழக மக்கள். அதில் இது ஒன்று. உங்கள் தலைமையில் சுமையை சுமத்தி சுமத்தி அவங்க சம்பாரிச்சு போயிட்டு இருப்பாங்க, அவங்க கோடி சொன்ன ஆகிடுவாங்க. இனிமேலாவது மக்கள் மாறுங்கள். மாற்றம் இருந்தால்தான் மக்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்குமே தவிர இவர் வந்து அதை செய்வார் அதை செய்வார்னாச்சா ஒருபோதும் கிடையாது. இன்னும் மருத்துவத்துறையில் மாறவில்லை, கல்வித்துறை மாறவில்லை. மக்கள் நிம்மதியாக போய் அவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். இன்று தனியார் தான் தலைவிரித்து ஆடுகின்றார்கள். தனியார் கல்வியும் சரி, தனியார் மருத்துவமும் சரி. இந்த நிலை மாற வேண்டும். அனைத்தும் அரசாங்கத்திடம் இருக்கின்றது. அன்னைக்கு புரட்சித் தலைவர் பாட்டார், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயநாட்டில். இந்த தாரக மந்திரம்தான் இந்த நாட்டை ஆளக்கூடும் சக்தியாக மாறும் எதிர்காலத்தில் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அண்ணாவின் தம்பியாகவும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாகவும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனர், பொதுச் செயலாளர், என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா உங்களை அன்புடன் வணங்குகிறேன். வருங்காலமாவது மாற்றத்தை கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் தமிழக மண் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லி வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம், என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா.